ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கடன் சுமையிலிருந்து நிச்சயம் இனி விடுவு காலம்தான். பொதுவாகவே இனி வரக்கூடிய காலகட்டம் விருச்சக ராசிக்கு பொருளாதாரத்தில் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அவர்களுடைய வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலையை நோக்கி போகணுன்றது தான் அவர்களுடைய இலக்காக இருக்கும். அதாவது பொருளாதாரம் தான், பொதுவாக பணம்ன்ற விஷயம்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் அதீத கஷ்டங்களை கொடுக்கும், ஏமாற்றங்களை கொடுக்கும். ஒரு விதத்தில் இவர்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகள் திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும், அதுக்கு குறையே சொல்ல முடியாது. செயல்பாடுகள் சிறப்பாக இருந்தாலும் அதனுடைய செயல் பெற்று அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் குறைவாக இருக்கும். அதனால தான் இவர்களுக்கு பல இடங்களில் ஏமாற்றங்கள் ஒன்றே மீதமாக இருக்கும், அது மட்டும்தான் உண்மை. அதனால் இப்போ இவர்களுக்கு இந்த கடன் சுமையிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது. ஏன்னா ஒரு விதத்தில் வந்து நல்ல விஷயமே இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டம் அந்த மாற்றத்தை அவங்க கண்டிப்பாக மனதளவிலும் உணருவாங்க. அதை உணருதல் அப்படின்னா எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்லை பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பூஸ்டப் மனசுலேருந்து வெளிப்படும். அதாவது எண்ணங்களால் இதுவரையிலும் வந்து எண்ணம் சரி இருக்காது. எப்படின்னா ஒரு விஷயத்தை முடிவெடுத்து செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனால் இது இவ்வளோ கஷ்டமாக இருக்குமோன்ற அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு அவர்களை வந்து சுணக்கு நிலைக்குள் தள்ளும், அவங்களுடைய வேகத்தை மட்டுப்படுத்தி இருக்கும். ஆனால் இனி எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் முடியும் அப்படின்ற அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட், அந்த நெகட்டிவ் தாட்ஸ் நீங்கி பாசிட்டிவாக இவங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் இருப்பதனால் இனி வரக்கூடிய காலகட்டம் இவர்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த கடன் சுமையிலிருந்து விடுபடுவாங்க. கடனிலிருந்து மீளக்கூடிய அந்த உற்சாகம் வாழ்வியலில் நிகரான முன்னேற்றத்தை அடைவாங்க. படிப்படியான வளர்ச்சி நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமையிலிருந்து அதாவது மூன்றில் ஒரு பங்காவது நீங்கள் அடுத்த ஒரு இந்த வருடத்து இந்த காலகட்டத்துக்கு ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் 3ல் ஒரு பங்காவது அடைப்பீங்க. அது எவ்வளோ இருந்தாலும் சரி, உங்களுடைய கடன் தொகையில் உங்களுடைய மனதால் முடியும் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அதை அடைப்பீங்க. பயம் இருக்காது. ஐயோ இவ்வளோ கடன் இருக்குது, நம்ம என்ன பண்ண போகிறோமோன்ற பயம் இருக்காது. இனி நிச்சயமாக அது இருக்காது. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியம் வரும். 3ல் ஒரு பங்கு நான் எழுதி தரேன், கண்டிப்பாக நீங்கள் அடைப்பீங்க. சிலர் முழுதும் கூட அடைப்பாங்க, அது வேறு விஷயம். ஆனால் கேரண்டியாக 3ல் ஒரு மடங்கை நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ளே அடைச்சிருவாங்க இந்த தேதிக்குள்ளே. கண்டிப்பாக அந்த காலம் இவர்களுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு இவர்களுடைய பொருளாதாரம், அதற்கான திட்டமிடுதல் இனி வரக்கூடிய காலகட்டம் சிறப்பு. ஏன்னா இனி வரும் நேரங்கள் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் வந்து அசுப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி கேது தொடர்பு வந்து இவர்களுக்கு நெகட்டிவான எண்ணங்களையும் இவங்களால் முடியக்கூடிய விஷயங்களை கூட முடியாதுன்ற ஒரு மாயை தோற்றத்தில் கொண்டு போகிறதுனால இவர்களுடைய மன வலிமை ரொம்ப குறைவாக இருக்கும். முடிக்கக்கூடிய விஷயங்களை கூட முடிக்க பயம் இருக்கும். மனதளவில் ஒரு பயத்தை கொடுத்துருக்கும். இவங்களுடைய முன்னேற்றத்தை தடை பண்ணுறது அது. அந்த மாயை வந்து இவர்களுக்கு இனி அவ்வளோவா ஒர்க் ஆகாது, அதனுடைய தாக்கம் இருக்காது. அப்போ மாயை இல்லாததுனால தெளிவான செயல்பாடு, முடியுன்ற அந்த நம்பிக்கை இருக்கும், வேகம் இருக்கும், தைரியம் இருக்கும். அட்லீஸ்ட் நம்மளால் எதை தான் செய்ய முடியும், செய்து காட்டணும் அப்படின்ற அந்த ஒரு வேகம், வெறி. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையே ஒரு போராட்டம் தாங்க. வாழ்க்கையே ஒரு போர்க்களம் தான். அதில் தினமும் அந்த போரில் இவங்க ஜெயிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இன்றைக்கி தோத்தாலும் நாளைக்கு ஜெயிச்சாகணும். அந்த மாதிரியான ஒரு சட்டத்திட்டம். ஏன்னா இவங்க வந்து செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்காங்க. ஒரு விதத்தில் இது காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் இடம். அதனால் வந்து இவர்களுடைய செயல்பாடுகள், இவர்களுடைய தைரியம், ஏன்னா 3ஆம் இடத்துல செவ்வாய் உச்சமாவார் மகரத்தில். அப்போ இவர்களுடைய முயற்சி தினமும் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்றோடு இன்றைக்கி இதில் ஜெயிச்சிட்டோம் அடுத்து முடிஞ்சதுன்றதெல்லாம் இல்லை. இன்றைக்கி இந்த லெவலு, அடுத்து வேறு, அடுத்து வேறுன்ற மாதிரி மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். அப்போ இவர்களுடைய கடன் சுமையிலிருந்து நிச்சயமாக மீண்டு வருவாங்க. பண வருமானம் உண்டு, வரவுக்கேற்ற முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும். இவர்களுடைய முயற்சிகளில் முன்னேற்றத்தை அடைவாங்க, வளர்ச்சியை பெறுவாங்க. அடுத்த வருட காலகட்டத்தில் நிச்சயமாக இவர்கள் கடனில் 3ல் 1 பங்கு அடையுங்க, கன்ஃபார்ம். இதுக்கு மேலே வந்து மீறி கடன் வாங்கியிருக்காங்க சார், நான் கடன் வாங்கியிருக்கேன்னு அடுத்த வருஷம் நீங்கள் யோசிச்சா கூட உங்களுடைய பொருளாதார சேமிப்பு பொருட்களாக நீங்கள் சேமிச்சிருப்பீங்க. ஒரு இடம் வாங்குறது, நான் கடன் அதிகமாக இருக்கு, ஆனால் உங்ககிட்ட அதை விட பல மடங்கு மதிப்பு கொண்ட ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க, இடம் வாங்கியிருப்பீங்க, நிலம் வாங்கியிருப்பீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்கியிருப்பீங்க. அப்போ உங்களுடைய கடன் சுமையிலிருந்து நீங்கள் மீளலைன்னா உங்ககிட்ட சேமிப்பு கூடியிருக்கும். அந்த மாதிரி அதற்கு நிகரான சேமிப்பை நீங்கள் அங்கே சேர்த்து வச்சுருப்பீங்க. இல்லை நகை வாங்குறது, பொன் பொருள் வாங்கி சேர்த்து வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக இருக்கும். அதனால் விருச்சிக ராசி இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக கடன்லேருந்து மீண்டு மீண்டு வருவாங்க. மன வலிமை அதிகரிக்கும், தைரியம் இருக்கும், தைரியமாக செயல்படுவாங்க. புது முயற்சிகளில் வெற்றி நிச்சயம் உண்டு. கண்டிப்பாக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். அடுத்தடுத்த காணொலிகளில் விருச்சிக ராசிக்கு இனி நல்ல காணொலியாகவே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை